Twelfth chemistry மின்வேதியியல். மின்வேதியியல் பாடத்தில் பொது தேர்வுகளில் அதிக முறை கேட்கப்பட்ட Nernst சமன்பாடு Nernst equation பற்றி தெரிந்து கொள்வோம். Nernst சமன்பாட்டை வருவோம். கால்வானிக் மின்கலத்தில் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை நிகழுகிறது. இதன் விளைவாக மின்னழுத்தம் பெறப்படுகிறது என்பதை நாம் அறிவோம் அல்லவா? ஆக்சிஜனேற்ற வினை இவ்வாறாக அமைத்துக் கொள்வோம். சமநிலையற்ற நிலையில்தான் கால்வானிக் மின்கலம் செயல்பட்டு மின்னழுத்தத்தை தரும். எனவே மேற்கண்ட சமன்பாட்டிற்கு வினை குணகம் Q. Q is equal to active mass of C power L into active mass of D power M by active mass of A power X into active mass of B power Y. இது சமன்பாடு ஒன்றென கொள்வோம். கிப்ஸ் கத்திலா ஆற்றல் மற்றும் மின்கல E M F இடையே உள்ள தொடர்பு நாம் அறிந்தது அல்லவா? அதாவது delta G is equal to minus N F E cell, delta G naught is equal to minus N F E naught cell. Delta G க்கும் டெல்டா G naught மற்றும் வினை குணகத்திற்குமான தொடர்பை நாம் பதினொன்றாம் வகுப்பில் கற்றுள்ளோம். அதாவது delta G is equal to delta G naught plus R T ln Q. Delta G, delta G naught மற்றும் Q வினுடைய மதிப்பை இச்சமன்பாட்டில் புகுத்துவோம். இச்சமன்பாட்டை மூன்றென கொள்வோம். சமன்பாடு மூன்றை மைனஸ் என் எஃப் ஆல் வகுக்க சமன்பாடு நான்கு கிடைக்கிறது. சமன்பாடு நான்கில் Ln இயர் மடக்கை மதிப்பான two point three zero three log ஐ புகுத்தி எழுத E is equal to E naught minus two point three zero three R T by N F into log molar செறிவு C power L into molar செறிவு D power M by molar செறிவு A power X into molar செறிவு B power Y கிடைக்கிறது. இச்சமன்பாடே Nernst சமன்பாடு என்று அழைக்கப்படுகிறது. மேற்கண்ட சமன்பாட்டில் E என்பது கால்வானிக் மின்கலத்திலிருந்து பெறப்படுகின்ற மின்னழுத்தம், E naught என்பது திட்ட மின்னழுத்தம், R என்பது வாயு மாறிலி, T என்பது வெப்பநிலை, N என்பது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையில் வெளிப்படுகின்ற ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற எலக்ட்ரான்களின் மோல்களின் எண்ணிக்கை, F என்பது ஃபாரடே, விலை மற்றும் வினை படுபொருள்களின் செறிவுகளானது மோலார் செறிவின் வாயிலாக வெளிப்படுத்தப்படுகிறது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். Nernst சமன்பாட்டில் மாறிலிகளை புகுத்தி அமைக்க மாற்றி அமைக்க E is equal to E naught minus zero point zero five nine one by N into log active mass of C power L into active mass of B power M by active mass of X into active mass of A power X into active mass of B power Y கிடைக்கிறது. மின்வேதியியலில் Nernst சமன்பாடு மிகவும் முக்கியமானது, நன்கு பார்த்துக் கொள்ள வேண்டும்.